இந்த ஒரு அதிசயத்தை பாருங்களேன் நண்பர்களே. இந்த காணொலியை நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அதிசயப்படுவீங்க, ஆச்சரியப்படுவீங்க. நானும் இதை ஆச்சரியப்பட்டுத்தான் நண்பர்களாகிய நீங்களும் பார்க்கட்டும் என்று சொல்லி பதிவேற்றம் செய்திருக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த பாத்திரத்துக்குள்ளே நீர் ஊற்ற போகிறார் இந்த நபர். பாருங்கள், நீரை ஊற்றி கொண்டிருக்கிறாரு. ஆனால் இந்த நீரானது இந்த பாத்திரத்தின் அடிப்பகுதியில் இப்போது ஒரு துளி கூட பாருங்க வெளியாகலை. இந்த ஊற்றிருக்கிற நீரில் ஒரு துளி கூட கீழ்ப்பகுதியில் இப்போது வெளியாகலை. இந்த நீர்மட்டம் உயர உயர திடீரென்று கீழ்ப்பகுதியிலிருந்து நீர் வெளியாகிறத நீங்கள் பார்ப்பீங்க. பாருங்க, அது ஏன் திடீரென்று வெளியாகுதுன்று நான் சொன்னால் நீங்கள் உண்மையிலேயே ஆச்சரியப்படுவீங்க. இந்த நீர்மட்டம் உயரும் போது அந்த சுவாமியின் பாதத்தில் பாருங்க, நீர்மட்டம் உயர்ந்து அந்த சுவாமியின் பாதத்தில் நீர் பட்டதும் திடீரென்று கீழ்ப்பகுதியிலிருந்து நீர் வெளியாகுது. பாருங்க நண்பர்களே, எந்த அளவுக்கு எப்படி வடிவமைச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. நீர் ஊற்றும் போது எந்தவித நீரும் கீழ்ப்பகுதியால் வெளியாகாமல் அந்த பாதத்தில் பட்டதும் திடீரெண்டாக்கில் வெளியாகுது. எப்படி இந்த இதை சிலையையும் இந்த பாத்திரத்தையும் வடிவமைச்சிருக்காங்கன்னு பாருங்களேன் நண்பர்களே, என்ன அதிசயம்.